ரசிகர்களுடன் அமர்ந்து தெலுங்கு நடிகர் பிரபாஸின் salaar படம் பார்த்த vijay. இதை குறித்து நடிகர் வைபவ் கூறியிருப்பதாவது: கோட் பட ஷூட்டிங் டைம்ல ஒரு நாள் vijay சார் salaar படம் பார்க்க போயிருந்தாரு. அது hydrabadல ஒரு பயங்கரமான மாஸ் THEATRE. அந்த THEATRE டிக்கெட் ரேட்டே ரொம்ப கம்மியா இருக்கும். பயங்கரமான மாஸ் வைபா இருக்கும். அந்த THEATREல செலிப்ரேஷன் எல்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். அதுல முன்னாடி ரோல இருந்து படம் பார்த்தாரு. எனக்கு டிக்கெட் அனுப்பியிருந்தாங்க. டிக்கெட்டை பார்த்த உடனே மேனேஜர் கிட்ட தப்பா ஏதோ டிக்கெட் அனுப்பியிருக்கீங்க, பால்கனி இல்லாம கீழே ரோல டிக்கெட் போட்டிருக்கீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவரு, vijay சார் எப்பவுமே அப்படிதான் படம் பார்ப்பாரு, நீ வரியா இல்லையான்னு கேட்டாரு. அண்ணா, என்னால அந்த க்ரௌட்ல எல்லாம் வந்து நசுக்க முடியாது, அதனால தான் வரலேன்னு சொன்னேன். அப்படிதாண்டா படம் பார்க்கணும், சும்மா பால்கனில இருந்து படம் பார்க்கறதுல என்னடா ஃபீல் இருக்கு, ரசிகர் கூட உட்கார்ந்து தான் படம் பார்க்கணும்னு சொன்னாரு. அவரு ஜாலியா படம் பார்த்துட்டு வந்து படம் சூப்பரா இருந்தது, ரொம்ப வைபா இருந்ததுன்னு சொன்னாரு. இதையெல்லாம் என்னால இமேஜின் பண்ணவே முடியாது என்று கூறியுள்ளார் நடிகர் வைபவ்.